16வது பாடல் முக்காலமும் உணரும் திறன் உண்டாக அபிராமி அந்தாதி. எப்படி முக்காலமும் உணர்வது? கிளியின் குரல் ஒலியாக பிரபஞ்சத்தில் உள்ள செய்திகளை நமக்கு கூறுபவளாகவும், ஒளி வெளிச்சமாகவும், அதனிடமாகவும், ஒன்றுமில்லா வெட்ட வெளி சூனியம் கருங்குழி கருந்துளை வெண்துளை மற்றும் பஞ்சபூதங்கள் விரிந்த அம்மே பெருவெடிப்பு கொள்கை பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது என்பவை போன்ற அறிவியலின் உச்சமாகும். ஆனால் அனைத்தையும் இந்த எளியவனுக்கு புரியும்படி உணரும்படி செய்தவள் அம்பிகை. பாடல். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கு இடமே, எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே, வெளிமுதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே, அளியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே. நம் வாழ்வில் பல அதிசயங்கள் ஏற்படும். முக்காலத்திலும் நடந்தவை, நடக்கப் போகும் அனைத்தும் நம்மால் உணர முடியும். நம்மை சுற்றி உள்ள மனிதர்களையும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் ஏற்படும்.